Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு Spicy Home spicysamayal சமீபத்துல வெளியிட்ட ஒரு வீடியோ பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த வீடியோ எதை பத்தினா, ஏழு வருஷம் கனவு நிறைவேறிடுச்சு, ஏழு வருஷத்தோட கனவு வெரி இமோஷனல் மூமெண்ட்ஸ்னு அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருப்பாங்க. அவங்க வீடியோக்குள்ள போய் பார்த்தேன், என்ன அந்த ஏழு வருஷத்து கனவு, என்ன இமோஷனல் மூமெண்ட்னு தெரிஞ்சு கொள்வதற்காக அந்த வீடியோவை பார்த்தப்பதான் தெரிஞ்சது, இவங்க ஆதரவற்ற குழந்தைகள் தங்கும் ஒரு ஹோமுக்கு விசிட் பண்ணிருக்காங்க. அந்த ஹோமுக்கு விசிட் பண்ணி ஒருவேளை சாப்பாடு அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான். நீங்க அந்த ஹோம்க்கு விசிட் பண்ணதும் தப்பு இல்ல, அந்த குழந்தைகளுக்கு ஃபுட் ஸ்பான்சர் பண்ணதும் தப்பு கிடையாது. நீங்க பண்ண தப்பு நான் என்னன்னு சொல்லட்டுமா? நம்ம நார்மலா ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது, வலது கையில உதவி செய்யும் பொழுது அது இடது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான உதவியும் கூட. ஆனா நீங்க ஒருவேளை சாப்பாடு போட்டதையே விளம்பரப்படுத்தி அது ஒரு கண்டென்ட் ஆக்கி வீடியோவா பதிவிட்டுறீங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு சைல்டு சேஃப்டி பாலிசி பத்திலாம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அந்த குழந்தைகளை வீடியோவாக்குவதற்கு யார் பர்மிஷன் கொடுத்தாலும் எனக்கு தெரியல. ஆனா நீங்க இதை விளம்பரப்படுத்தி ஊருக்கே தெரியற மாதிரி ஒருவேளை சாப்பாடு போட்டதை சொல்லி காட்டி வீடியோ வாக்குறீங்க. கேட்டா இதன் மூலம் அவங்களுக்கு நிறைய ஸ்பான்சர் வரும்னு சொல்றீங்க. நீங்க இது மாதிரி பண்றதெல்லாம் தப்புன்னு ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேதுன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு சொல்லிருப்பீங்க, இது ஏழு வருஷத்தோட கனவு, ஒருவேளை சாப்பாடு போட்டது உங்களுக்கு ஏழு வருஷத்து கனவா என்ன? சொல்ல போனா இதுக்கு ரொம்ப பெரிய செலவும் ஆக போறது கிடையாது. ஆனா இதையே நீங்க ஏழு வருஷத்து கனவு, இமோஷனல் மூமெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு அனுதாபத்தை தேடி அதை வீடியோவா பதிவிடுறீங்க. கேக்குறேன், நீங்க கார் வாங்கும் போது இது உங்களுக்கு தெரியலையா? நீங்க வீடு வாங்கும் போது தெரியலையா? இல்ல நீங்க ஃபேக்டரி செட் பண்ணும் போது உங்களுக்கு தெரியலையா? யூடியூப்ல ரெண்டு சேனல் வழியாக லட்ச லட்சமா வருமானம் பார்த்த போது தெரியலையா உங்களுக்கு? இல்ல நீங்க விதவிதமா கொண்டாட்டத்துல ஈடுபடும் பொழுது இவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியலையா? இதுக்கு எதுக்கு ஏழு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும்? அப்படியே நீங்க ஏழு வருஷம் கழித்து நீங்க பண்ணினாலும் இதை யாருக்கும் தெரியாம சப்தமே இல்லாம உங்களுடைய மன நிறைவுக்காகவும் மன திருப்திக்காகவும் இதை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தாம செஞ்சிருக்கலாம்ல. அப்படியே இந்த குழந்தைகளை காட்டி இது மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுவாங்க நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க மானிட்டைஸ் பண்ணிருக்க கூடாது. உங்களுடைய சுய லாபத்துக்காகவும் உங்களுடைய வருமானத்திற்காக தான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறீங்க. தயவு செய்து நிப்பாட்டுங்க. கொஞ்சம் நாளும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட செயல்பட கத்துக்குங்க. நான் உங்க குழந்தையே சோசியல் மீடியால எக்ஸ்போஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா நீங்க அந்த ஆதரவற்ற இல்லத்துல சென்று அங்க உள்ளவங்கெல்லாம் வீடியோவா படமாக்குறீங்க, அதையும் எங்களுக்கு காட்டுறீங்க. இதெல்லாம் படமாக்குறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஹோம் நடத்துறவங்களுக்கு இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து குழந்தைகளை வீடியோ எடுக்க விடாதீங்க. உங்களுக்கெல்லாம் சைல்டு சேஃப்டி எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சிருக்கணும். இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செஞ்சா உதவி மட்டும் செய்யட்டும், அதை விட்டுட்டு அதையே கண்டென்ட் ஆக்கி அவங்க சேனல்ல போடுற மாதிரி இருந்தா அவங்கள அலோ பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் நீங்க ப்ராப்பர் பர்மிஷன் வேணும். உங்களுக்கு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டின்னு இருக்கு, சைல்டு சேஃப்டி பாலிசின்னு நிறைய இருக்கு. இதெல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணணும். இது மாதிரி வீடியோ எடுக்கிறவங்களுக்கு நீங்க இதை தெரியப்படுத்தணும். இன்னொன்னு புரிஞ்சுக்கங்க, இவங்கெல்லாம் ஏதோ நல்ல உள்ளத்தோடு வந்து உதவி செய்யறாங்கன்னு நினைக்காதீங்க. அதுலயும் ஒரு ஆதாயம் இருக்கு என்பதற்காக தான் இந்த உதவி எல்லாம். அதனாலதான் சொல்றேன், இது மாதிரியான வீடியோக்கள் போடும் பொழுது கொஞ்ச நாள் சிந்திங்க, இத பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிங்க. அப்படியே நீங்க ஒரு நல்ல காசுக்கு பண்றீங்கன்னா அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கெல்லாம் ரொம்ப பெரிய உதவியில அவங்களுக்கு செய்யல, ஒரே ஒரு வேளை சாப்பாடு தான் போட்டிருக்கீங்க. சாப்பாடு போட்ட காசுக்கு மேல இந்த வீடியோவை மானிட்டைஸ் பண்ணி இன்கம் ஏர்ன் பண்ணிருப்பீங்க. அதனால இது ஏழு வருஷத்து கனவு, வெரி இமோஷனல் மூமெண்ட்லாம் கதை விடாதீங்க. நீங்கெல்லாம் அதி மேதாவித்தனமாக நீங்க பண்றதெல்லாம் கரெக்ட்ன்ற ஒரு கணக்குல வீடியோக்கள் போடுறீங்க. தயவு செய்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. உண்மையை சொல்ல போனா யாருக்கும் தெரியாம செய்யற உதவிதான் உண்மையான உதவி. இப்படி தம்பட்டை அடிச்சு விளம்பரத்துக்காக செய்யற உதவி எல்லாம் சும்மா ஷோ பண்றதுதான். இது ஊருக்காகவும் உலகத்துக்காகவும் செய்யற உதவி மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி அந்த வீடியோல நல்லா கவனிச்சீங்கன்னா அதுல ரெண்டு ப்ராடக்ட் ப்ரொமோட் வேற பண்ணிருப்பாங்க. சோ அந்த வீடியோல சேல்ஸ் ப்ரொமோஷன் பண்றீங்க, அறிவுரையும் கொடுக்கறீங்க, மத்தவங்களுடைய அனுதாபத்திற்காக இது மாதிரியான கண்டென்ட்டும் சேர்த்துக்கிறீங்க. இவங்க யூடியூப்ல ரெண்டு சேனல் வச்சிருக்காங்க. ஒரு சேனல்ல one point four nine million சப்ஸ்கிரைபர்ஸும் இன்னொரு சேனல்ல ஒன்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸும் வச்சிருக்காங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் பதிவிட்டிருக்காங்க. அதன் மூலம் நல்ல வருமானமும் பார்த்திருக்காங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய தோணல. இப்ப ஒரே ஒரு வேளை சாப்பாடு போட்டுட்டு அதை விளம்பரமும் படுத்திட்டீங்க. இதன் மூலம் இன்னொன்னு நான் சொல்ல ஆசைப்படுறேன், இது மாதிரி ஹோம் நடத்துறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ள விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் சான்ஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க, எதை வச்சு பிசினஸ் பண்ணலாம், எப்படி வருமானம் பார்க்கலாம், எதை கண்டென்ட் ஆக்கலாம்னு இதே வேலையா அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை போய் ஏழு வருஷத்துக்கு கனவு, எட்டு வருஷத்துக்கு கனவு, இப்பதான் இதை பண்ண முடிஞ்சது என்று எங்களை முட்டாளாக்குற மாதிரி ஒரு வீடியோ போடுறீங்க. அதனால இதன் மூலம் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்ச நாளும் பொறுப்போடு செயல்படுங்க, சமூக பொறுப்போடு வீடியோ போட முயற்சி பண்ணுங்க. இப்படி இந்த ஹோம் போய் விசிட் பண்ணி அந்த குழந்தைகளை காட்டி வீடியோ போட்டு ஒரு அனுதாபத்தை தேடாதீங்க.
அப்படியே அந்த ஹோமுக்கு நீங்க உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ப்ரோமோட் பண்றதற்கும் டொனேஷன் வாங்குவதற்கும் வேற வேற வழியெல்லாம் இருக்கு, அதை நீங்க கையாளலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு வேளை சாப்பாடு போடுறீங்க, அதையும் விளம்பரப்படுத்துறீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. இதன் மூலம் பாக்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு இப்ப புரியுதா? இவங்கெல்லாம் எது பண்ணாலும் ஒரு லாப நோக்கத்துல தான் பண்றாங்க, அதுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறாங்க. நம்மெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சூப்பர் அக்கா சூப்பரா பண்ணிருக்கீங்க, நல்லா ஹெல்ப் பண்றீங்க, ஹோமுக்கெல்லாம் போறீங்க என்று அவங்களுக்கு கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்றதுனாலதான் இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் அவங்க போடுறாங்க. எனவே இந்த மாதிரியான யூடியூபர்ஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, அவங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க. இவங்கெல்லாம் வீடியோக்காகவும் விளம்பரத்திற்காகவும் தன்னுடைய குடும்ப பெருமைக்காகவும் சுய லாபத்திற்காகவும் லாபத்திற்காகவும் தான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. எனவே பார்க்கிற நம்ம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிலிருந்து நாம விலகியே இருப்போம்.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.